நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் ஒரு request, please kindly share and subscribe the channel. இப்போ நான் கேட்குற இருக்கிற கேள்விக்கு உங்களுக்கு யார் யாருக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு தோணுதுன்னா ப்ளீஸ் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. ஐயா, எனக்கு ரொம்ப நாளாக ஒரு கேள்வி என்ன இருக்குது. இப்போ வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், எனக்கு இந்தியா முழுசாக தெரியாது, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கோயிலில் யார் வேணால் பூஜை புரஸ்காரம் அந்த அர்ச்சகராக இருக்கிறதுல வந்து பண்ணலாம் அப்படின்னு ஒரு ரூல் இருக்கிறதாக நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரி உங்கள் இஸ்லாமில் தொழுக வைக்கிறது யார் வேணால் தொழுக வைக்கலாமா?
கண்டிப்பாக. அதாவது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் வந்து கோயில்களுக்குள்ள போக முடியாத ஒரு காலம் இருந்தது. தெய்வ திருமகனார் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் மதுரையில மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களை வெளியில அவங்க நின்றவங்களை அழைச்சிட்டு போனாரு. அது பெரிய ஊர்வலமாக கொண்டு போய் அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான உரிமையை பெற்று தந்தாரு. இது வந்து மக்கள் மத்தியில ஒரு பெரிய எழுச்சியாக இருந்தது. அன்னைக்கு இருந்த அர்ச்சகர்களை வந்து இவங்கெல்லாம் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லும்போது அவர்களையெல்லாம் எதிர்த்து இந்த கோயிலை கட்டினது தாழ்த்தப்பட்ட மக்கள், இந்த கோயிலுக்கான எல்லா செலவும் நடத்தினது எல்லா மக்களும், அதே இந்த கோயில் இருக்கிறது இந்த மண்ணில் இருக்கு, அதே மாதிரி நீங்க அர்ச்சகர்கள் வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை, அதனால இவங்க கும்பிடுறவங்க இவங்க வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேவர் ஐயா அவர்கள், மாண்புமிகு அந்த முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் தெய்வ திருமகனார் வந்து அழைச்சிட்டு போனாங்க. அது ஒரு பெரிய சம்பவம். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா தமிழக அரசு மூலமாக யார் வேண்டாலும் அர்ச்சகராகலாம்னு சொல்ற ஒரு சட்டம் இருக்கு. இருந்தாலும் சரி, இதுவரைக்கும் அப்படி ஆனதாக எனக்கு தெரியல.
ம்
என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லா கோயில்களிலுமே அந்த தீட்சதர்கள் இருக்காங்க, அர்ச்சகர்கள் இருக்காங்க.
ம் ம்
இவங்க சமஸ்கிருதத்துல தான் அர்ச்சகம் பண்றாங்க, அந்த பூஜை புனஸ்காரங்களை பண்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
அது போக இவங்க வம்சா வழியாக இந்த கோயிலுக்கு நான் இருக்கேன் நீ இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம் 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 ம்
புதுசா யாரும் வர முடியாது. ஆனாலும் இதையும் தாண்டி சில கோயில்கள் இருக்கு. அந்த கோயில்கள் எல்லாம் என்னன்னு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து உருவாக்கின கோயில்கள்.
ம்
அதாவது மாரியம்மன் கோயில், காளியம்மன் கோயில், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேற முனீஸ்வரர் கோயில், இப்படி சில கோயில்கள் இருக்கு.
ம் ம் ம்
இந்த கோயில்கள்ல அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருக்காங்க.
ம்
இப்ப அதுலேயுமே பிரச்சனை இருக்கு.
ம்
நாங்க தான் இந்த கோயிலை கட்டணும், நாங்க தான் கும்பிடணும், மற்றவங்க கும்பிடக்கூடாது, மற்றவங்க இதுக்குள்ள வரக்கூடாது, எங்களுக்கு தான் முன்னுரிமை.
ம் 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 ம்
இந்த பரிவட்டம்னு சொல்லக்கூடியது அவங்களுக்கு தான் அந்த தலைப்பாகை எல்லாம் கட்டுவாங்க, முன்னுரிமை கொடுப்பாங்க.
ம்
அந்த கோயில் தர்மகர்த்தா அந்த கோயிலை கட்டினவர், அந்த கோயில் குடும்பத்தாருங்க, அவங்க சொந்தக்காரங்களுக்கு தான் எல்லாம் முன்னுரிமை கொடுப்பாங்க. மற்றவர்கள் எல்லாம் பின்னால வெளியில நின்று கும்பிட வேண்டியதான் அப்படிங்கிற கர்ப்பகிரகத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு ஆயிரம் முறை அதுல வந்து ஆயிரமான ஒரு சட்டத்திட்டங்கள், தடுப்பு முறைகள்லாம் இருக்கு.
ம் அப்போ அப்படிதான் வந்து இசை ஞானி இளையராஜா ஐயா போனதுக்கும் அதுதான் நடந்திருக்குமா?
இல்ல, அந்த மாதிரி தான் அவங்க கருவறைக்குள்ள வரக்கூடாது, இன்னார் தான் கருவறைக்குள்ள வரலாம், இன்னார் வரக்கூடாதுங்கிற மாதிரி எல்லாம் அவங்களுடைய அந்த சம்பிரதாயங்கள்ங்கிறாங்க.
ம். ம்.
சட்டம், சம்பிரதாயங்கள், சடங்கு ரொம்ப காலமாக நாங்கள் இதை வந்து கடைபிடித்துட்டு வர்றோம், அதனால இதை மீறி நாங்கள் எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிறாங்க.
ம். ம். ம்.
இதை வந்து உடைக்க முடியாத சூழல் இந்துக்கள் மத்தியில இருந்துகிட்டு இருக்கு.
ம்.
பெரிய பெரிய பிரிவினை இருக்கு.
ம்.
அப்ப இதையெல்லாம் மாற்றுறது அப்படிங்கிறது வந்து இஸ்லாம்ல அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லை.
ம்ஹ்ம்.
இஸ்லாமை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த தொழுகை நடைமுறைகளை ஓத, அந்த தொழுகை நடைமுறைப்படி நடத்த தெரிஞ்சவங்க யார் வேண்டாலும் இமாமாக முன்னின்று தொழுகையை நடத்தலாம்.
ம். ம்ஹ்ம்.
இப்ப இதுக்கு நீங்க எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா, நான் மக்கா போயிருந்த நேரத்துல மதீனாவுல இருந்து திரும்ப நான் ஊருக்கு வரப்போகும்போது அங்கே நீங்க பாத்தீங்கன்னா விமான நிலையத்துல நான் முதல்ல வந்துட்டேன்.
ம். ம்ஹ்ம். ம்.
அங்கே இருக்கிற பள்ளியில சாயங்கால தொழுகையை நடத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருந்தது.
ம்.
நான் முதல்ல போயிட்டதுனால நான் இமாமாக இருந்து அந்த தொழுகையை அங்கே நடத்தினேன்.
ம்ஹ்ம்.
இதை எதுக்கு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, யார் முதல்ல வர்றாங்களோ தொழுகை வைக்கக்கூடியவங்க அந்த தொழுகையை பத்தி தெரிஞ்சவங்க தொழுகையை வைக்கலாம்.
ம்ஹ்ம். ம். ம்.
அதாவது அந்த தொழுகையை வைக்கிறதுங்கிறது என்ன இருக்குன்னா, அதுக்கான அந்த துவாக்களை ஓதுறது, கொள்றது, இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா செய்யலாம்.
ம்.
அது யாரு, என்ன பேரு, ஊரு, கலரு, அவருடைய லாங்குவேஜ், இது எதுவுமே அதுல கிடையாது.
ம். ம். ம்.
இவர் கருப்பணத்தை சார்ந்தவர், வெள்ளை இனத்தை சார்ந்தவர், ஆங்கிலம் பேசக்கூடியவர், இங்கிலீஷ் பேசக்கூடியவர், சைனா பேசக்கூடியவர், ஜப்பான் பேச, அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது.
ம்ஹ்ம். ம். ம். அப்ப இஸ்லாம்ல ரேசிசம் இல்லங்கிறீங்க.
எதுவுமே கிடையாது.
ம்.
யார் வேண்டாலும் தொழுகையை நடத்தலாம்.
ம்.
தொழுகையை நடத்துறதுக்குள்ள அந்த முறை தெரிஞ்சா போதும்.
ம்.
அப்ப அந்தந்த வக்துக்கு தகுந்த மாதிரி, அந்தந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி உள்ள தொழுகையை யார் வேண்டாலும் முதல்ல போய் நின்று நடத்தலாம்.
ம். ம். ம்.
அதுல இந்த இஸ்லாம் வந்து அதை அனுமதிக்கிறது, அதுல தப்பே இல்லை. இந்த மாதிரி எல்லாரையும் சகோதர தத்துவமாக நேசிக்கக்கூடிய நிலையை உருவாக்கணுங்கிறது தான் எல்லாரும் அர்ச்சகராகலாம்ங்கிற அந்த நிலை.
ம். ம்.
ஆனா சனாதனம் என்பது அதை செய்ய விட மாட்டேங்குதுங்கிறதுனால தான் இப்ப நிறைய இயக்கங்கள் அதுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இஸ்லாம்ல போராட வேண்டிய அவசியமே இல்லை, யார் வேண்டாலும் தொழுகை நடத்தலாம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.